அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன செய்தி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் அரசு பணியாளரோட ஊதிய விவரங்களை வந்து கேட்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேட்கலாம்னு சொல்லிட்டு தகவல் ஆணையர் வந்து உத்தரவு போட்டிருக்காரு. அதை குறித்த ஒரு முழு விவரத்தை தான் நம்ம வந்து இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலமாக அரசு பணியாளர்களின் ஊதிய விவரங்களை பெற ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் உரிமை உள்ளதாக மாநில தகவல் ஆணையர் மா. செல்வராஜ் உத்தரவிட்டிருக்கிறார். அதே சமயம் பணியாளர்களின் ஊதியத்திலிருந்து பிடித்தம் செய்யப்படும் பொது சேம நல நிதிக்கான சந்தா தொகை போன்ற விவரங்கள் தனிநபர் குறித்த விவரங்கள் எனவும் தெரிவித்துள்ளார். இது குறித்த வழக்கின் விவரம், அதாவது ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தாலுகா அலுவலகத்தில் வருவாய் கோட்ட ஆய்வாளராக பணியாற்றி வரும் கணேஷ் என்பவரது ஊதிய சீட்டு விவரங்களை வா. பிருந்தா என்பவர் கடந்த 2021ஆம் ஆண்டு கோரியிருந்தார். பொது தகவல் அலுவலர் சரியான விவரங்களை அளிக்காத நிலையில் முதல் மேல்முறையீடு செய்தார். அதிலும் சரியான விவரங்கள் கிடைக்காத நிலையில் இரண்டாவது மேல்முறையீடாக மாநில தகவல் ஆணையத்தை அணுகினார். முன்னதாக மனுதாரர் கோரும் தகவல் மூன்றாம் நபர் தகவல் சம்பந்தப்பட்டதால் சரியான தகவல்களை அளிக்க தகவல் அதிகாரிகள் மறுப்பு தெரிவித்திருந்தார்கள். மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த மாநில தகவல் ஆணையர் மா. செல்வராஜ் பிறப்பித்த உத்தரவு பின்வருமாறு: பொது தகவல் அலுவலரால் சரியான விவரம் அளிக்கப்படாத நிலையில் அவருக்கு வருவாய் கோட்ட ஆய்வாளரான கணேஷ் தேதி குறிப்பிடாமல் ஒரு கடிதத்தை அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் தனக்கு பிருந்தா என்பவருக்கும் தனக்கும் கடந்த 2023 அக்டோபர் 13ஆம் தேதி அம்பத்தூர் சார்பு நீதிமன்றத்தால் விவாகரத்து வழங்கப்பட்டது. எனவே மூன்றாம் நபரான பிருந்தா கோரிய விவரங்களை வழங்க வேண்டாம் என்று பொது தகவல் அதிகாரிக்கு தெரிவித்திருக்கிறார். விவாகரத்து பெற்றதோ 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 13ஆம் தேதி தான். அதற்கு முன்பதாகவே 2021ஆம் ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி அன்றே மனுதாரர் விவரங்களை கோரியுள்ளார். இந்த நிலையில் நாள் குறிப்பிடாமல் கணேஷ் என்பவர் அளித்ததாக ஒரு கடிதத்தை உருவாக்கி தவறான தகவல்களை பொது தகவல் அலுவலர் தெரிந்தே அளித்திருக்கிறார். எனவே பொது தகவல் அலுவலரான அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பதற்கான காரணத்தை இந்த உத்தரவு கிடைக்கப்பட்ட ஒரு மாதத்திற்குள் அளிக்க வேண்டும். மேலும் மனுதாரர் பிருந்தாவுக்கு தகவல் அளிக்காமல் இருந்ததால் ரூபாய் 10,000 இழப்பீடாக அளிக்க வேண்டும். பணியாளர்களின் ஊதியம் குறித்த தகவல்கள் மூன்றாம் தரப்பினரின் தனிநபர் குறித்த தகவல்கள் இல்லை. பொது அதிகார அமைப்பில் உள்ள பணியாளர் அதே பொது அதிகார அமைப்பில் ஒரு பகுதியே தவிர அவர் மூன்றாம் தரப்பினர் இல்லை. எனவே ஊதிய பட்டியல் குறித்த தகவல்கள் வெளியிடுவது குறித்து மூன்றாம் தரப்பினோட கருத்தை பொது தகவல் அலுவலர் கோர வேண்டிய அவசியமில்லை. தகவல் பெறும் உரிமைச் சட்ட பிரிவின்படி பணியாளர்களின் ஊதிய விவரங்கள் பொது அதிகார அமைப்பினால் தாமாகவே முன்வந்து வெளியிட வேண்டிய தகவல்களாகும். ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்த தகவல்களை கேட்டு பெற உரிமை உண்டு. அதே போன்று பணியாளர்களது ஊதியத்தில் இருந்து பிடித்தம் செய்யப்படும் பொது சேம நல நிதிக்கான சந்தா தொகை, அவர் பெற்றுள்ள கடன்களுக்கு பிடித்தம் செய்யப்படும் தொகை போன்ற விவரங்கள், தனிநபர் குறித்த விவரங்கள் அவற்றை வழங்க வேண்டிய அவசியம் இல்லை என்று தனது உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். ஸோ இதிலிருந்து நம்ம இந்த வழக்கில் தெளிவு பெறக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு அரசு அலுவலருடைய சம்பளத்தையும் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தாமாக கேட்கலாம். அது மட்டும் இல்லை, தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 4(1)(b) கீழே தாமாகவே முன் வந்து ஒவ்வொரு அரசு அலுவலகமும் இதை வெளியிடணும். ஒவ்வொரு அலுவலகத்தில் எத்தனை அரசு அலுவலர் பணி புரிகிறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் அரசு வழங்குது என்ற விவரத்தை தெரிவிக்கணும். அதை வந்து இப்போ மூன்றாம் நபர் தகவலோ தனிநபர் தகவலோ என்று சொல்லி மறுக்கக்கூடாது அப்படிங்கிறது இந்த ஒரு வழக்கு மூலம் நம்மளுக்கு தெரிய வருது. இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறைய RTI ஆர்வலர்கள் ஒரு அரசாங்க அலுவலருடைய சம்பள விவரங்களை கேட்கும்போது அது மூன்றாம் நபர் தகவல், தனிநபர் தகவல்னு பொது தகவலோடு தரமாட்டுறாங்க. ஆகவே வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் மேற்கோள் காட்டலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, 4(1)(b) தாமாக வந்து வெளியிட வேண்டிய தகவல்னு சொல்லிட்டு தகவல் ஆணையமே சொல்லியிருக்கும் போது அது எப்படி மூன்றாம் நபர் தகவல், அது எப்படி தனிநபர் தகவல் என்ற கேள்வியை நம்ம வந்து அப்பீலில் வந்து நம்ம கேட்க முடியும் அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கு போச்சு நினச்சி மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.